சிவமாதுடனே அனுபோகமதாய் சிவஞானமுதே பசியாரி. சிவமாதுடனே அனுபோகமதாய் சிவஞானமுதே பசியாரி. திகைவோடிருவோ ருரு ரூபமதாய் திசைலோ கமலோ மனுவோகி. திகைவோடிருவோ ருரு ரூபமதாய் திசைலோ கமலோ மனுபோகி. இவனே என மால் அயனோடமரோ இளையோனெனவே மறையோத. இவனே என மாலயனோ டமரோ இளையோனெனவே மறையோத. இறையோனிடமாய் விளையாடுகவே இயல்வேலுடன் மா அருள்வாயே. இறையோனிடமாய் விளையாடுகவே இயல்வேலுடன் மா அருள்வாயே. தவலோ கமலோ முறையோ வெனவே தயல்வேல் கொடுப்போ அசுராரை. தவலோ கமலோ முறையோ வெனவே தயல்வேல் கொடுப்போ அசுராரை. தலை தூள் படையே கடல் தூள் பட, தலை தூள் படையே கடல் தூள் பட மாதவும் வாழ்வுறவே விடுவோனே. தலை தூள் படையே கடல் தூள் பட மாதவும் வாழ்வுறவே விடுவோனே. கவர்பூவடிவால் குரமாதுடன் மால் கடனாம் எனவே அணை மார்பா. கவர்பூவடிவால் குரமாதுடன் மால் கடனாம் எனவே அணை மார்பா. கடையேன் மிடி தூள் படநோய் விடவே கனல் மால்வரை சேர் பெருமாளே.
கடையேன் மிடி தூள் படநோய் விடவே கனல் மால்வரை சேர் பெருமாளே. கடையேன் மிடிதோள் படநோய் விடவே கடையேன் மிடித்தோள் படநோய் விடவே கடையேன் மிடித்தோள் படநோய் விடவே கனல் மால்வரை சேர் பெருமாளே. கனல் மால்வரை சேர் பெருமாளே. கடையேன் மிடித்தோள் படநோய் விடவே கனல் மால் வரை சேர் பெருமாளே பெருமாளே ஏ பெருமாளே.